வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. நாம் இன்று உரையாட இருப்பவர் இசை ஆர்வலர், உங்கள் விருப்பமான ஆலங்குடி Vellaichamy அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டி ராஜேந்தர் ஒரு இயக்குனர், ஒரு நடிகர், சிம்புவோட அப்பா. ஏன்னா இன்னைக்கு உள்ள ட்ரெண்டுக்கு சொல்லிடணும்ல, அது அது ஒரு அடையாளம் தானே, பெருமை மிகு அடையாளம்.
ஆமாமா. அது சொல்லணும். ஆமாமாமாமா. ஆமா. பெரிய அடையாளம், பெரிய அடையாளம்.
இவ்வளவு அடையாளங்கள் இருக்கு.
ஆ.
ஆனா டி ராஜேந்தர் பத்தி பலரும் இன்றைய தலைமுறைக்கு தெரியாத விஷயம், அவரும் ஒரு இசையமைப்பாளர்.
ம்.
விஜயகாந்த் படத்துக்குலாம் அவர் இசையமைச்சிருக்காரு. அவர் படத்துக்கு மட்டும் இல்ல, கூலிக்காரன் வேறு சில படங்களும் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமாமா. ஆமா, ஆமா. கூலிக்காரன் படத்துக்கு பண்ணியிருக்காரு. பண்ணியிருக்காரு, பண்ணியிருக்காரு, பண்ணியிருக்காரு. பூக்கள் விடும் தூது பண்ணியிருக்காரு.
ரஜினி கமலுக்குலாம் பண்ணியிருக்காரா?
ரஜினி கமலுக்கு வாய்ப்பு இல்ல. ஆமாமா.
வேற நடிகர்களுக்கு?
இல்ல ஒண்ணு ரெண்டு ப- மாற்று படங்களுக்கு பண்ணியிருக்காரு. ஆனா குறிப்பிட்ட படங்களுக்கு தான் பண்ணியிருக்காரு. அவர் படங்கள் தாண்டி.
ம் ஏன் அவர் இசையமைப்பாளரா தன்னைய ஒரு காண்பித்துக்குள்ள பெருசா விரும்பல?
ம். ம்.
அவர் கதை, திரைக்கதை, வசனம், எடிட்டிங், ரீ ரெக்கார்டிங் அப்படின்னு அவரா போட்டுக்குவாரு.
ம். ம்.
படம் ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துல முக்கியமான டயலாக் திருப்ப வரும்போது அவர் யாரு டி யாருன்னு போடும்போது போடுவாங்க கதை, திரைக்கதை.
ம். ம்.
அவர் படத்தெல்லாம் பாத்துருக்கீங்களா?
ம். ஆமாமாமாமாமாமா.
சிம்பு ஏதாவது ஒரு டயலாக் பேசுவாப்ல, குட்டி பையனா இருப்பாப்ல.
ஆமா.
உன்னை உன்னை இயக்குறது யாரா? நான் என்ன இயக்குறது யாரு?
ஆ. எ.
நடக்கிறது நானு, நடக்க வைக்கிறது அவரு, பேசுறது நானு.
ஆமா. ஆமா.
அவருன்னா யாருன்னு கேட்பீங்க, உங்களுக்கு சொல்லாமலே தெரியும் அவர் தான் டி யாருன்னு.
ஆமா.
அப்படியே கதை திரைக்கதை வசனம், ஆஹ் ஆமா டைட்டில் கதை திரைக்கதை வசனம் போடுவாங்க.
அவரு அப்படிம்பாரு. அப்படின்னோனே அவர் வந்து நிப்பாரு. ஆமா, ஆமாம், ஆமா. ஆமா.
இருந்தாலும் இசையமைப்பாளர் டி ராஜேந்தர், பாடலாசிரியர் டி ராஜேந்தர், கண்ணதாசனை கூட்டு அவருடைய பாடல் வரிகளை கேட்டு நல்லா வித்தியாசமா எழுதுறியப்பான்னு சொன்னாராம்.
ம். ம். ம்.
அந்த வைகை இல்லா மதுரை இது ஃபுல்லாமே நெகட்டிவான விஷயம்.
ம். ஆமா. ஆமாம்.
வைகை இல்லா மதுரை இது.
ம்.
அப்புறம் அந்த குழந்தை பாடும் தாலாட்டு, எதுவுமே நடக்காத விஷயம்.
ஆமாமா. ஆமாமா. வா ஆமா.
குழந்தை எப்படா தாலாட்டு பாடும்?
ம்.
வைகை இல்லா மதுரை, இரவில் பாடும் பூபாலமா, எல் மலர் இது.
ம். ஆமாம். வாசமில்லா மலரிது.
மிரண்டாரா கண்ணதாசன். நல்ல ஒரு ஸ்கிரிப்டை பிடிச்சிருக்கேடா, எல்லாமே ஒரு, அதாவது என் காதல் போய் நடக்காதுங்கிறத எப்படிலாம் நீ ஓமைப்படுத்தி சொல்லியிருக்கேன்னு.
ம். ம். ஆமா. ஆ.
ஸோ அவர் நல்ல ஒரு கவிஞர், தமிழ் உணர்வாளர், இசையமைப்பாளர்.
ம். ஆ.
இதுல இந்த இசையமைப்பாளருங்கிற விஷயம் பெரிய அளவுல வரலையே, எப்படி பாக்குறீங்க?
ம். இல்ல அது என்ன அப்படின்னா, ஒருத்தர் எல்லாத்துலயும் கவனம் செலுத்துறப்ப அந்த சிக்கல் வரும்.
ம் ம் ம்
அவர் வந்துட்டு அ முறையா என்னை பொறுத்த வரைக்கும் எதுலையுமே பெரிய பயிற்சி இல்லாதவர். ஆனா என்னம்னா, ஒரு உணர்வு உள்ள ஒரு மனிதன் ஜெயிப்பான் அப்படிங்கிறதுக்கு ராஜேந்திரன் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு.
ம்
நிறைய பேரு நிறைய இசை தெரியும். இசையில வந்து சரிகம பதனியிலிருந்து சொல்லிட்டு, சுரங்கள்லாம் சொல்லிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஆ தொட்டுருவாங்க. அத இசையில கர்நாடக சங்கீதம் தெரியும், வெஸ்டர்ன் தெரியும். அப்புறம் வந்து கிராமத்து பாடல்களை மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்புறம் வந்துட்டு இசை கருவிகள் வாசிப்பாங்க. ஆனா அவங்களுக்கு கிரியேட்டிவிட்டி இருக்குமா அப்படின்னா வந்துட்டு நீங்க ஒரு சொல்றதை வாசிப்பாங்க. அது ஒரு வகை.
ம்
இன்னும் ஒரு சில பேர் வந்துட்டு அவங்க பாடம் மட்டும் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு சில பேருக்கு எதுவுமே தெரியாது. இந்த தேக்கம்பட்டி சுந்தரராஜன் ஒருத்தர் இறந்தாரு.
ஆமா
அவருக்கு நீங்க எழுத படிக்க தெரியாது.
ம்
நீங்க இப்போ ஜீவா பார்த்துட்டாருன்னு வச்சுங்களேன், வருவாரு, உடனே பாடிடுவாரு, ஸ்டுடியோ ஜீவா வர்றாரு அப்படிம்பாரு.
ம்
உடனே என்ன ஸ்டுடியோ ஜீவா, அவருக்கு என்ன தெரியுமோ அதை பாடுவார். அவர் பார்த்த உடனே உங்க லைட்டை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அழகா தெரியுது அப்படிம்பார்.
ம் ம்
இந்த மாதிரி யா- யார் யாரெல்லாம் வந்து தனக்குள்ள வந்துட்டு அடிமனசுக்குள்ள அந்த கலைகளுடைய தாகம் இருக்கோ அவங்க வந்து ஜெயிப்பாங்கங்கிறதுக்கு ராஜேந்திரன் ஒரு பெரிய உதாரணம்.
ம்.
அவருடைய இசை ரொம்ப பிரத்யேகமானது. நம்மளுக்கு இசைக்கருவிகளை வாசிக்க தெரியாதுங்கிறாங்க, ரொம்ப அபூர்வமான விஷயம் ராஜேந்தருக்கு.
யாருக்கு? ஓகே. ஆ.
ஆமா, இசைக்கருவிகளை வாசிக்க தெரியாது அவர். வா ஆமா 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 திடீர்னு டென்ஷன் ஆகிட்டு ஏதாவது சொல்லுவாரா?
கை தானே டப்பு டப்பு டப்பு. ஒரு முறை சன் நியூஸ்ல இருக்கும்போது அவரை பேட்டி எடுக்க போனப்ப அவர் பாட்டுக்கு போட்டு வாட்சிச்செல்லாம் செதறி ஓடுது.
ஆ,
இப்படிங்கிறாரு, இப்படிங்கிறாரு.
ஆ.
டேய் என்னடா தள்ள முடியல அப்படி புரியுது.
என் நண்பர் ஒருத்தர் சொன்னார், நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட கீபோர்டு பிளேயரா வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஒரு டொ- இது சொல்லியிருக்காரு. சொல்லும்போது ஒரு வாசம் இருக்காரு, ஏய் இல்லடா இல்லடா சாப்பிட்றா சாப்பிட்றா அப்படின்ட்டாராம். எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கான், அவரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. இவர் டப்புன்னு சாப்பிட்டவர் அந்த எச்சிக்கையோட மொத்த த- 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 தன்னு இருக்காரு. க- இது சாப்பாடு இப்பெல்லாம் ப- மக்க பக்கத்துலலாம் தெரிச்சு அவங்க எல்லாம் எழுந்துச்சு விடுறாங்களா, இவர் அதை பத்தி கவலைப்படல. ஏய் மொத்த வாசிடா அப்படின்னாராம். அதுக்கு இல்லையா நான் வாசிட்டு இதை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், மறந்துருடா வாசிடா அப்படின்னாராம். அப்ப இப்படிதான் ஒரு ஒரு பித்துநிலை கலைஞன் அவர் வந்துட்டு.
ஆர்கிமிடிஸ் தானேங்க.
ஆமா ஆ ஆமா ஆ ஆ
ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஒரு இதை கண்டுபிடிச்சிட்டான், பாத்ரூம்ல நிர்வாணமா இருக்கான், கண்டுபிடிச்சிட்டேன் எப்படி ஒரு பொருள் நிறை ஏறும்போது ஒரு பொருள் குறையுது, ஆர்கிமிடிஸ் இதை கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படியே ஓடி வந்தாரு.
ம்
ஃபேமஸான இதாச்சு ஒரு சயின்டிஸ்டுக்கு அந்த நேரத்துல தன்னை நாலு பேர் ட்ரெஸ் எல்லாம் அது எனக்கு முக்கியம் இல்ல, பார்த்தா பார்த்துட்டு போ, நான் யுரேகா யுரே நான் யாரு அப்படின்னு.
ஆ, ஆமா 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 எல்லாம் ஆ ஆமா யுரேகா தானே, யுரேகா.
அது மாதிரிதான் ஒரு கலைஞன் தன்னை மறந்துடுறான்.
ஆ ஆமாங்க, இவரே சொல்லுவாங்கல்ல உங்களுக்கு, நியூட்டனே முட்டை எவ்வளவு நேரம் வே- வே- வேகுது அப்படிங்கிறதுக்காக பார்த்துக்கிட்டு வாட்சை தண்ணியில போட்டு முட்டையை கையில வச்சுட்டு இருந்தாருமா. ஆமா, அப்ப அது ரொம்ப நேரமா வந்துட்டு அப்புறம் தான் ஐயோ முட்டை கையில இருக்கு வாட்ச் எங்கடா அப்படின்னா தண்ணிக்குள்ள இருக்கு அப்படின்னா.
சின்ன பூனைக்கு போறதுக்கு ஒரு ஓட்டை, பெரிய பூனைக்கு போறதுக்கு ஒரு ஓட்டை, இதான சயின்டிஸ்டுகள்.
ஆ, ஆமா ஆமா, இது பித்து நிலை தான்.
அது மாதிரி அந்த நிலை தான் இவங்களாம். படைப்பாளியும் அதே நிலை தான்.
இல்ல அதான் அதான் அது இருக்கிறதுனாலதான் அவங்க கலைஞனா அவனுக்கு க- அந்த பல பேர் ராஜேந்திர கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா அந்த பத்து பித்து நிலை இருக்க வரைக்கும் அவர் நல்ல படைப்புகளை கொடுத்தார் ராஜேந்தர். ராஜேந்திரனுடைய பாடல்கள் கண்டி கண்டிப்பா கண்டிப்பா நீங்க எந்த ஒரு படைப்பாளியும் அதுக்குள்ள நீங்க ஒரு ஒரு பாடலே நீங்க ஒரு சொல்லு வருது இல்லையா, ஒரு சொல்லு வர்றப்ப அந்த ஒரு சொல்லுக்கு தவம் இருக்கிற எத்தனையோ பாடலாசிரியர் இருக்காங்க.
ஓ, அந்த பித்து நிலை தேவைங்கிறீங்க படைப்பாளிக்கு. உச்சகட்டத்துக்கு போகும்போது வரும். ம்
நம்ம சாதாரண அந்த ப- அந்த சொல்ல கேட்டுட்டு போயிடுவோம். ஆனா தவம் இருக்கிறது இருக்கு இல்லையா, காத்துக்கிட்டு இருக்கிற இடம் இருக்குல்ல, இது இந்த இடத்துல வந்து விழுகணும் அப்படிங்கிறது அது படைப்பாளிக்கு ரொம்ப முக்கியமானது.
ம்
இப்ப அவர் வந்துட்டு அவர்கிட்ட கொஞ்சம் கூடுதலா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஆனா அவருடைய படத்துக்குள்ள அவர் தான் மியூசிக்.
ஆமா, அவர் தான் பண்ணியிருக்காரு. அதுல என்ன, அவர் எல்லா படங்களுக்கும் அவர் தான் இசையமைச்சிருக்காரு.
ஆ. ம்
அ- அதாவது அவருக்கான சம்பத் செல்வம் ரெண்டு பேர் அவருக்கு வந்து அதிகபட்சம் உதவியாளர்களா இருந்தாங்க. யார் சம்பத் செல்வம் அப்படின்னா குலதெய்வ ராஜகோபாலருடைய மகன்கள் ரெண்டு பேரும்.
ம்
அவங்க ரெண்டு பேரும் தான் அவருக்கு வந்து இசை கண்டக்ட் கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அது எல்லாருக்குமே உண்டு, எந்த இசையமைப்பாளருக்கும் கண்டக்டர் இருப்பாங்க.
அந்த விஜயகாந்தோட கூலிக்காரன் படத்துல கூட இவர் இசையமைச்சது ஹிட்டு ஒரு பாட்டு.
ஆமா, அவர் கிட்ட ஆ.
அது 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 டிஆர் ஸ்டைல்லே அந்த பாட்டு இருக்கும். நானே யோசிச்சிருக்கேன், இது விஜயகாந்த் பாணி பாட்டு மாதிரி இல்லையே அப்படின்னு.
அ, அ, அது மாதிரி.
அதான். அவருக்கு அவ- அவருக்கு ரிதம் செக்ஷனுக்கு ஒரு பக்கம் க- இவரு அஹ், சிவமணி, ட்ரம் சிவமணி, இன்னொரு பக்கம் அவருக்கு ரஹ்மான் கூட பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதுவா இருந்தாலும் அவருடைய பேட்டர்ன் ரொம்ப தெளிவா இருக்கும்.
இல்ல அவருடைய இது எனக்கு என்னமோ இப்ப எ, மற்ற இசையமைப்பாளர்களுக்கு சொன்ன மாதிரி அவருக்கு வெளியே வரலையோ. ஏன்னா அவருடைய பாடல்கள் கேட்கறதுக்கு இன்னும் ஒரு வேற லெவல் ஆடியன்ஸ் இருக்கிறாங்க.
ஆ.
டெய்லரு, சலூன் கடை, இந்த மாதிரி சில கிராமங்கள், உள் கிராமங்கள்லாம் போனீங்கன்னா அந்த பாடல்கள்லாம் நான் பெரும்பாலும் டிவிலையோ வேற எங்கேயும் பெரிய லெவல்ல அரங்கங்கள்லயோ இந்த இப்ப இசை நிகழ்ச்சியில அந்த டிவியில அடிக்கடி ஷோ அதுல கேட்காத பாட்டு என்ன பாட்டு தெரியுமா?
ஆ. ஆ. ம். ம். ம்.
அது என்ன பாட்டு? ஏ கன்னி தமிழ் மறவன் பச்சை தமிழை இவன் கற்பு கரச இவன் பார்த்தா நீயும் கே- நான் ட- என்ன இது என்ன பண்ண, என்ன டிஆர் பாட்டு தெரியாதா உனக்கு?
ம். ம். அ. ஆ.
பாட்டை கேளு வரி அப்படின்னு ஆ, அப்படின்னு கன்னி தமிழ் மறவன் கருப்பு கரசை.
ஆ, அப்படிம்பாங்க.
அப்புறம் நம்ம யூடியூப்ல இருக்கிற பாட்டு பார்த்தா பாட்டு பயங்கரமா இருக்கு.
நீங்க ஐயா அவரு அந்த வசனம் இருக்கு, எனக்கு பார்த்து சிரிச்சேன். நீங்க சண்டை போடும்போது உங்களுக்கு வந்து ஒரு டென்ஷன் வரும்ல, ஆனா Trajendran படத்துல அந்த டென்ஷன் வராது.
ஆ. ஆ, ஆ,
என்னன்னா ரொம்ப நிதானமா அவங்கள நிப்பாட்டி வச்சிருவாரு.
ஆ.
அவன் நிப்பா அவன் நின்னுகிட்டு இருப்பான். நிப் வா குத்து அப்படிம்பாரு.
உன் பேர் என்ன? முத்து. வாங்கிக்க குத்து.
அது கூட பரவாயில்ல, உறவை காத்த கிளின்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆ.
அவன் எய்த்தாப்புல நிப்பான். அடிக்கிறவன் என்ன நாலு கிழமை பார்த்துக்கிட்டு அடிப்பான். ஆனா இவர் சொல்லுவார், வாடா என் மச்சி வாழைக்கா பச்சி ஓந்தோல பிச்சு. ஊர்ல இருந்தா ஒன்பது குத்தி குத்திருவாங்க அதுக்குள்ள.
ஆமா, இவர் ஒரு டான்ஸ் ஒரு கு- குதி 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 பாருங்க அப்ப.
ஆனா இவர் அது ஆ, ஆ, ஆமா, இதெல்லாம் வந்து உண்மையில தன்னை அறியாம பண்றதா.
ஆ, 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 ஆ,
உடனே அதுக்குள்ள அந்த கேமராக்குள்ள போன உடனே அந்த இடத்துக்கு போயிடுறது.
ஆ, ஆ,
நீ அதுக்குள்ள உள்பட கவனிச்சு பாத்தீங்கன்னா அவர் பேசும்போதே ஒரு நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அவர் எந்த நேரமும் அப்படித்தான் இருக்காரு.
ம், ஆ, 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 ஆ.
நீங்க வா வா ஜீவா அப்படின்னு கூப்பிடுறாங்க, அதுக்கு ஒரு பத்து வரியை போட்டு அது வந்து ஒரு பயிற்சி, அது எல்லாருக்கும் வராது.
ஆ, ஆ, ஆ.
அந்த பயிற்சியோட தான் அவர் பாடல்கள் இருக்கும். ஆனா நான் படத்தை கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் ஒரு நேரம் எந்தங்கை கல்யாணி மாதிரி எல்லாம் ஓடின திரைப்படங்கள் நீங்க உங்களுக்கு பார்க்கவே முடியாது.
இல்ல பாடல்களுக்கு இசை போடுறது இருக்கட்டும், படங்களுக்கான பேக்ரவுண்ட் இது.
ம்.
அதுல ilaiyarajaவை அடிச்சுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்ப நாயகன் படம் இருக்குல்ல, நாயகன் படம் கதை மணிரத்னம் எல்லாத்தையும் தூ- தூக்கி வச்சுட்டு படத்தை வந்து அந்த அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் தான் நகர்த்திட்டே இருக்கும்.
ம். ம்.
ஆ,
ம். ஆமா.
அந்த ஓப்பனிங் சீன்ல அவங்க அப்பாவை சுடுறாங்கல்ல, அதுல இருந்து கடைசியில கமலஹாசனை சுடுற வரையும் அந்த தென்பாண்டி சீமையில பேக்ரவுண்ட் தான், பாடல் வரியில அந்த ஆ, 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 அந்த அவ்வளவுதான்.
ம். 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 ஆமாமா. ஆமா. ஆமாமாமா. ஆமா. ஆ.
இந்த மாதிரி நகர்த்தும். ஹவுஸ்ஃபுல்னு ஒரு பார்த்திபன் படம் வந்துச்சு, பாட்டும் கிடையாது ஒண்ணும் கிடையாது.
ஆமா, ஆமா. ஆமா. பாட்டு இல்ல, பாட்டு இல்ல.
ஆனா அந்த படத்துல அந்த பாம் சீக்வன்ஸ், அந்த பரபரப்பை வந்து ilaiyaraja கடத்திக்கிட்டே இருப்பாரு நம்மகிட்ட அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் மூலம்.
ம். ஆமா.
ஏன் இப்ப மாநகர காவல் யார் மியூசிக்கு?
அவரு சந்திரபோஸ்.
சந்திரபோஸா? விஜயகாந்த் பிஜிஎம் இன்னைக்கு வரையும் அடிச்சுக்க முடியாது.
ஆமா, ஆமா.
Done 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 done.
ஆ.
விஜயகாந்துக்கு வாழ்நாள் ரஜினிகாந்த் கூட இப்படி ஒரு பிஜிஎம் வந்தது இல்ல.
ஆமா, ஆமா. நீங்க புன்னகை மன்னன்லயே அந்த ஒரு தீம் மியூசிக்
ஆ. டடடடன் அது ஏ ஆர் ரஹ்மான் சொல்றாங்க. அது அல்ல இல்ல, அது ilaiyaraja வுக்கு ஒர்க் பண்றது.
யாருங்க அது? இல்ல இல்ல அது இல்ல இல்ல இது வந்துட்டு அறியாதவங்க சொல்றது.
ம்
என்ன அப்படின்னா, நீங்க ஒர்க் பண்ணவங்க எல்லாம் நீங்க அப்படி இசையமைப்பாளர் சொல்ல முடியும்.
அதுல அதுல அவர் அந்த மியூசிக் அவர் ஒர்க் பண்ணாருன்னு சொல்லு கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்ல இல்ல நீங்க ஒர்க் பண்ணாருன்னா, இப்ப நீங்க என்கிட்ட ஒரு விஷயம் சொல்றீங்க, நான் வாசிச்சு கொடுக்குறேன், அதை என்னதாகாது இல்ல.
புன்னை மன்னன்ல. ஆ
நீங்க ஒரு விஷயம் அதே ராஜ ராஜேந்திர, ஆமா படைப்பு நீங்க தானே, நான் சொல்றதை நீங்க செய்ய போறீங்க.
ம் படைப்பு நான் தான், ilaiyaraja தான். ம்
ilaiyaraja ட்ட அப்படியெல்லாம் நீங்க வந்துட்டு ரஹ்மானிய இஷ்டத்துக்கு பண்ண என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மற்றவங்க வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ எம்எஸ்வியை இந்த பீஸ் ஒரு ஃப்ளூட்டு வாசிப்பா அப்படின்னா வாசிப்பா நல்லா இருக்கா வச்சுக்கிறேன் அப்படிம்பா. யார்? எம்எஸ்வி. ரஹ்மான் வந்துட்டு அண்ணே நீங்க வாசிக்கணும் முழுசா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வாசிக்க விட்டுட்டு ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு தேவை பயன்படுத்திக்குவார் அப்படிம்பாங்க. ராஜா சார் அப்படி கிடையாது. அவர் நான் சொல்றது நீ வாசி, அவ்வளவுதான்.
ம்
அப்போ நீங்க அவர்கிட்ட போயிட்டு ரஹ்மான் இப்படிலாம் வாசிட்டாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் அவர் ரொம்ப அபத்தமான விஷயம். அவர் ஒரு கீபோர்ட் பிளேயரா இருந்திருப்பாரு. ரஹ்மான் மட்டும் இல்லையே, தேவாவுடைய தம்பி சபேஷ் முரளி ரெண்டு பேர் இருந்தாங்க, எல்லாரும் இருந்தாங்க இல்லையா?
ம் எல்லாரும் இருந்தாங்க. இல்ல நான் அதை எதுக்கு சொல்ல வரேன்னா, ilaiyaraja வுடைய பேக்ரவுண்ட் மியூசிக்ங்கிறது கதையை சொல்லும்.
ஆ ஆமா
தளபதியில ரஜினி சோபனா பிரிஞ்சு போற சீன் இருக்குல்லங்க, அந்த சீன்ல டயலாகே இல்லைனாலும் ஆடியன்ஸ்க்கு கதை புரிஞ்சிருங்க.
ஆமா ம்
ilaiyaraja மியூசிக்குங்க, கண்மணி அதுல டன் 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 சுந்தரி, ஆ சுந்தரி அது டன் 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 அது போகும்.
ஆமா சுந்த ஆமா சுந்தரி. ம்
அதுல பிரிஞ்சு போகும்போது அதுலயே ஃப்ளூட்லயே வேற ஒண்ணு வாசிப்பாப்ல ரஜினி இப்படி திரும்பி பார்த்துட்டு, நான் உன்னை நீங்க மாட்டேன் நீங்கினாலும், அத அத போகும்போது அந்த இது டக்குன்னு மாறும்.
ம் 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 ஆமாம் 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 ம் ஆமாம்.
சோகன் செம சீன் அது.
நீங்கள் இது சொல்லுவாங்க, காதலுக்கு மரியாதை இல்லை, இந்த கிளைமேக்ஸ் இருக்குல்ல, கிளைமேக்ஸில் ஒரே ஒரு தபலா மீட்டை வச்சு பயங்கரமாக பண்ணியிருப்பார் அவர்.
ம்
அப்புறம் நீங்கள் வந்து ரெண்டு பேரும் உட்காந்துருப்பாங்க, பிரிஞ்சு போக போகிறாங்க, செயினை கொடுக்கறதுக்கு வர்றாங்க. காதலுக்கு மரியாதையில் செயினை கொடுக்க வர்றப்ப இவங்க தனியாக உட்காந்துருப்பா, காஃபி கொண்டு வந்து கொடுக்குறா, கொடுக்கும்போது உட்காந்துருக்கான், பிரிஞ்சிட போகிறாங்க, அவ்வளோதான்.
ம்
இதுக்கு மேலே இவளுக்கு அவனுக்கு எந்த தொடர்பும் இல்லை, பிரிஞ்சிட போகிறாங்க. ஆனால் இப்போ தான் வந்து அவங்களுக்கு பிரிகிற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ தான் பொண்ணை பார்த்த உடனே ஸ்ரீவித்யாவுக்கு என்னன்னா, ஐயோ இப்படி ஒரு அழகான பிள்ளைய நம்ம தவிர்த்துட்டோமே அப்படின்னு அவளுக்கு ஒரு எண்ணம், தாய்க்கு ஒன்று எண்ணம், இந்த தாய்க்கு ஒரு எண்ணம், ஐயோ இப்படி பண்ணிட்டோமே அப்படிங்கிறப்ப ஏன் இவளை கல்யாணம் பண்ணி நம்ம நம்ம மருமகளா இருக்கக்கூடாதுங்கிற இடம் இருக்கு இல்லையா? அப்போ சொல்லுவாங்க, இப்படிப்பட்ட என் மருமக மருமக ஏன்ட்டே கொடுத்துருங்க அப்படின்னு ஸ்ரீவித்யா கேட்பாங்க. அந்த அம்மா சொல்லுவாங்க, எடுத்துக்குங்க அப்படிம்பாங்க. அந்த இடத்துல அவ்வளோ பெரிய அமைதியை கலைச்சு இவங்களுக்குள்ள வந்து ஒரு ஒரு காதல் மீண்டும் கொப்பளிக்குதுங்கிறதுக்கு ஒரு தபலா பீட் ஒன்று போட்டிருப்பாரு.
ம் ம்
அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. நீங்க தபலா தான் அது, ஆனால் அது உங்களுக்கு வேற ஒரு உணர்வு கடத்தணும். நம்ம வேற எங்கேயும் போயிட்டோம். ஆமா ஆமா.
ம் அதான் அதான் அந்த மாதிரி இல்ல, அதான் அதைத்தான் கேட்க வரேன்.
ராஜ ஆ
இந்த மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல இல்லைன்னா டி டிஆர் எப்படின்னு கேட்கிறேன்.
டிஆர் அவருக்கான பாணியில பண்ணார்.
பண்ணாரு.
அதெல்லாம் நீங்க அதெல்லாம் நீங்க ராஜேந்திர அப்படிலாம் நீங்க யோசிக்க முடியாது.
ம்
அவர் அவருக்கான பாணியில அவருக்கான செட்டப்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாணி இருக்கும்.
ம்
அந்த பாணியில டி ராஜேந்தர் ரொம்ப தெளிவா பண்ணாரு. அவருடைய படங்கள் நீங்க ஓடுற வரைக்கும் செம்ம ஹிட் ஆனிச்சு. அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா ஸ்டீரியோ டைப் படங்கள் தான் பிரச்சனை ராஜேந்தருக்கு.
ம் ஒரே மாதிரி.
ஆமா, ஒரே விஷயம்தான்.
தாய் தங்கை பாசம், உறவை காத்த கிளி, என் தங்கை கல்யாணி, மைதிலி என்னை காதலி.
ஆமா ஒரு ஆமா ஆமா பேர் வேற யாருக்கும். ஒரே கதையை தான் ரொம்ப பேர்ல பண்ணிக்கிட்டு இருந்தார். முதல்ல ஒரு கதை பண்ணார். ஒரு கதை என்னன்னா காதல் தோல்விக்கு பண்ணார். அது வந்து வசந்த அழைப்புகளா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு இது உறவை காத்தகளில் அந்த காதல் தோல்வியெல்லாம் இருக்கும்.
ம்
அதுக்கு முன்னாடி இருந்த ரயில் பயணங்களில் வந்துட்டு ஒருதலை ராகம் எல்லாமே ஒரு கதை தான். அந்த கதையில பின்னாடி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாரு, தங்கச்சிக்காக கொஞ்சம் உழைக்கிறது அப்படிங்கிறது.
ம்.
அப்பா ஊரை விட்டு கம்பல்சரியா ஓடிடுவாரு, இல்லைன்னா அப்பாவுக்கு ஏதாவது கை கால் இழுத்துக்கிட்டு இருக்கும்.
ம்.
இவ்வளவுதான் அவர் கதை.
ஆனா பெரும்பாலும் ஒர்க்கிங் கிளாஸ் கேரக்டரா தான் எடுப்பார். லாரி டிரைவரு, பைக் மெக்கானிக்கு, இந்த மாதிரி தான் மேக்சிமம் வருவார்.
ஆமா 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 ரிக்ஷாக்காரன்.
ஒரு படத்துல ஏதோ லாரி டிரைவரா இருப்பாரு, ஏதோ ஒரு பொண்ணு வந்து இவரை விரும்பும். அப்ப ஏதோ ஒரு பாட்டு டாய் டாய் டக்கிரி டோய் டாய் டாய் டக்கிரி டோய் கத்திரிக்கோல்லே. யோசிப்பேன், டிகிரி டோயா டாய் டாய் டிகிரி டோய் டாய்.
டாய் டாய் டிங்கிரி டோய் கத்திரிக்கை அங்கிட்டு. ஆமா
எனக்கு இந்த வரியெல்லாம் எப்படி ஒருத்தர் யோசிக்கிறார்? டாய் டாய் டிகிரி டோய் டாய் டாய் கத்திரிக்கல்லு, அப்புறமேட்டு கோலா குடிக்கிற மாலா வேணுமா மாலா குடிக்கிற கோலா வேணுமா டயலாக்.
அதெல்லாம் அவர்
அட நான் யோசிப்பேன் எப்படி அப்படிலாம் ஒருத்தர் யோசி- ரயில்வே ஸ்டேஷன்ல அப்படிங்கிற மாதிரி.
நீங்க அவர் அந்த நேரத்துல ஆரம்பத்துல வந்து படங்கள்ல நீங்க வசனங்களே ரொம்ப அற்புதமா இருக்குங்க.
ம். ம்.
நீங்க ஒரு படம் இதுன்னு நினைக்கிறேன், ரெண்டாவது படம் நினைக்கிறேன், ரயில் பயணங்களில் நினைக்கிறேன்.
ஆ, ஆ. ஆ. ம்.
ரயில் பயணங்கள்ல ஒரு இடம் இவன் அடிப்பான், ராஜ ராஜீவ் அடிப்பார் மனைவிய.
ம். ம்.
அடிக்கிறப்ப அந்த நேரத்துல கால் வரும்.
ம்.
அவங்க பேசிட்டு அவங்க அப்பா சொல்லுவார், அப்பவும் அடிச்சுக்கிட்டு இருப்பான்.
ம்.
அப்பா சொல்லுவார், எம்மா என்னம்மா அப்பாவுக்கு போனே பண்ண மாட்டேங்கிற, அடிக்கடி ஃபோன் பண்ணுமா அப்படிம்பாரு.
ம். ம்.
இதுல டைலாக் சொல்லுவார், அடிக்க அடிதான்ப்பா ஃபோன் பண்றேன்
ம். ம்.
அப்படிம்பாரு.
அ.
அப்ப நீங்க அந்த டயலாக், அந்த அதான் ஒரு ஒரு கலைஞன் ஒரு படைப்பாளி வசனம் எழுதுறப்ப கூட நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா அது உங்களை ஈர்க்குது இல்லையா?
ம். ம்.
ஆமா, இந்த ஒரு பாட்டு இந்த பாட்டுல சொல்லியிருப்பாரு என்னன்னா, தேவை உந்தன் சேவை என்று இதழ்கள் ஊறுமடி, இதழ் கள் ஊறுமடி.
ம். ச அதிலே பிரிச்சு சொல்லியிருக்காரு.
ஆமா, நீங்க ஆமா முடிக்கும் போது ஜெயச்சந்திரன் குரல் அது.
ஆ. குழப்பம் வந்துடக்கூடாது, சாமானியனுக்கும் புரியணும். ஆ, ஆ. ஆ, ஆ.
வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள், புதுமுகமான மலர்களை நீங்கள் நதிதனில் ஆடி கவி பல பாடி அசைந்து அசைந்து ஆடுங்கள். ஆ அன்னைக்கு வந்து அந்த பாட்டு அவ்வளவு ஃபேமஸ் எனக்கு.
ம்.
இந்த ஒரு இன்னொரு பாட்டு வரும், எந்தன் பாடல்களில் நீ நீலாம்பரி, உன்னை பாராமலே மனம் தூங்காதடி, வசந்தம் என்னும் ஒரு பாவை நீ அசைந்து வந்ததொரு சோலை.
ம்.
இதுல பேக்ரவுண்ட்ல ஒரு இது வரும், முடிச்சு கவனிச்சிங்களா?
ம்.
பெண் குரல், தீம்தன தீம்தன தீம்தனா தீம்தன தீம்தன தீம்தனா அப்படிங்கல நமக்கு இன்னொரு இடத்துக்கு இழுத்துக்கிட்டு போகும்.
ம்.
அந்த பாட்டெல்லாம் எனக்கு அப்பவே வித்தியாசமா இருக்கு. ராஜா சார், அப்ப நம்ம ராஜா சார் நம்ம சின்ன வயசுல உத்து கவனிப்போம்.
ம்.
நான் ரொம்ப சின்ன பையன் அந்த படம் வர்றப்பெல்லாம்.
ம்.
அப்போ வித்தியாசமா இருக்கு அந்த பாட்டு அப்படின்னு நமக்கு அந்த பாட்டுக்குள்ள இன்னொரு ஒரு எண்ணம் தோணும், ஒரு புதுசா ஒரு காதல், அப்படி ஒரு வித்தியாசமான அந்த பாடல்கள் அதுக்குள்ள தோணும்.
ம். ம். ம்.
அதே நேரத்தில் என்தங்கை கல்யாணி காலம் வேற ஒரு மா வேற ஒரு மாதிரி இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு என்தங்கை கல்யாணிக்கு பிறகு அவருடைய படங்கள் பெரிய அளவுக்கு எடுபடலை.
ம்.
ஒரு எண்பது டு தொண்ணூறு பத்து ஆண்டுகள் அவருடைய காலம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமானது.
ம் ம்
இன்னொன்று, ஒரு கலைஞன் ஒரு எல்லாத்துலேயும் கால் பதிச்சு அது ஆ ஆ சாதிக்கிறதுங்கிறது கஷ்டம்.
சாதிக்கிறது கஷ்டம். இப்ப நீங்க சொன்ன டோன் பார்க்கும்போது இப்ப எனக்கு அவர்னாலே அடுக்கு புள்ளி வாடா ஏன் மச் அப்படி இந்த மாதிரியான விஷயங்கள்.
ம்.
ஆனா நீங்க சொல்லும் போது பார்த்தா ரொமான்ஸ் ஒரு மெலடியில வேற லெவல் போயிருக்காரு.
இல்லையே நீங்க ஆமா
சொல்லாமல் தானே இந்த இதயம் துடிக்குது. அது பாத்தீங்கன்னா நான் சொன்ன டாய் டாய் டகிரி டோய்க்கு அப்படி ஆப்போசிட்.
நீ இன்னொன்று இருக்கு பார்த்துருக்கீங்களா நீங்க? இன்னொரு பாட்டு வரும் ஆ அப்படிங்கிற தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள தர அப்படிங்கல.
ஆமா ஆமா ஆமா, அது சவுண்டுக்கு இதுக்கு வரும்.
அன்னைக்கு அது ஒரு புது டோனா இருந்துச்சு அந்த பாட்டு. மாமனிவ பக்கத்துல மயிலிவ வெக்கத்துல மழை பெஞ்ச ஜாலம் சென நஞ்ச கோலம் எம்மம்மோய்
ஏ எம் எம் அடிக்கிற மாதிரி
அப்படிம்பாரு. எனக்கு இன்னொரு ஆ அது ஒரு மாதிரி இருக்குன்னா, நீங்க பேத்தாஸ்ல அதுக்கு பிறகு ஜேசாஸுக்கு ஒரு பாட்டு கொடுத்துருப்பாரு.
அடி மியூசிக் பாட்டு எல்லாம் வருதான். ம்
என்னன்னா, வைகை கரை காற்றே நில்லு வஞ்சிதனை பார்த்தா சொல்லு மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீ காதோரம் பூ சொல்லு.
ம் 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 ம்
இந்த பாட்டு உங்களுக்கு வேற ஒரு தளத்துல இருக்கும். நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந் இந்த மென்மை வந்து நீங்க அந்த ஒரு படைப்பாளியா ஒவ்வொரு பாட்டையும் ரொம்ப சரியா பண்ணியிருப்பார் அவர்.
ம்
ம்
ம். இப்ப இளைய அந்த காலத்துல ilaiyaraja இசை சாம்ராஜ்யத்துல இருந்ததுனால டி ராஜேந்தரும் அந்த அளவுக்கு இசையில வர முடியாம தான் படத்தை தவிர்த்து வேற படங்களை வரலங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா நம்ம?
ம்
அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கா?
இல்லை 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 அப்படி சொல்லிட முடியாது. அது ஒரு ஒவ்வொருத்தருக்கான காலம், ஒவ்வொருத்தருக்கான சூழல்.
ம்.
இவருக்கு நீங்க ஒரு கலைஞனுங்க, ஒரு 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 படம் டி ராஜேந்தர் பண்றாரு அப்படின்னா ஒன்பது படத்துக்கு ஒர்க் பண்றாருன்னு அர்த்தம்.
ஓ ஆமா, பாவம் எல்லா வேலையும் அவர் தான் எழுதி பண்ணுவார்.
ஆமா, என்னதான் நீங்க உதவியாளர்கள் இருந்தா கூட நீங்க அவர் கவனம் இல்லாம ஒரு படத்தை பண்ண முடியாது.
ம் ம்.
நீங்க ஒரு பத்து படம் பண்ணியிருக்காருன்னா டி ராஜேந்தர் தொண்ணூறு படம் பண்ணியிருக்காருன்னு நீங்க கணக்கு வச்சுக்கணும்.
அதனால அவருக்கு டைம் இல்லை.
கண்டிப்பா நேரம் இல்லை.
இன்னொன்னு இளையராஜாவுக்கும் டிஆருக்கும் இசை குறித்து ஒரு விவாதம் வேற மாதிரி எதுவுமே கிடையாது.
இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா மறைமுகமா ராஜா சார் ஒரு முறை சொன்னதா சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல.
ம்
ஏன் அப்படின்னா டி ராஜேந்தருக்கு அந்த நேரத்துல என்னன்னா படங்கள் வந்துருச்சுன்னா எப்ப கேசட் வரும்னு தவிச்சுக்கிட்டு இருப்பேன். எனக்கே தெரியும் எப்ப ராஜேந்தர் படம் வரும் அப்படின்னு இப்ப நிறைய பேர் காத்துக்கிட்டு இருந்துட்டு இன்னைக்கு பேப்பர்ல முதல் நாள் பாத்துறது, நாளைக்கு நாளை பாடல்கள் வெளியீடு அப்படின்னு உடனே இந்த ரெக்கார்டிங் சென்டர்ல போய் முன்னாடி ஆனா எனக்கு ஒரு கேசட் எனக்கு ஒரு கேசட் அப்படின்னு வாங்கிட்டு வந்து அது போடுறது.
ம் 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 ம்.
அதுக்கு பிறகு நீங்க ஒளிச்சித்திரம் வரும். நீங்க விதி மாதிரி படங்கள் எந்த அளவுக்கு ஒளிச்சித்திரம் வித்து தீர்ந்துச்சோ கேசட் அதே அளவுக்கு கண்டிப்பா.
ஆமா ஆமா. இப்போ டி ராஜேந்தருக்கு விற்கும் டயலாக் தானே.
நீங்க எந்தங்கை ஆமா ஆமாம்மா எந்தங்கை கல்யாணி எல்லாம் வந்து நான் கண்ணா கண்ணான்னு வளர்த்தேன், நீ கண்ணே கண்ணேன்னு வளர்த்தேன், நீ கண்ணா கண்ணான்னு ஓடுற, ஓடு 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 ஓடு.
ம். காதலர் பேர் கண்ணாவா?
ஆமா, யார் தங்கச்சியை சொல்லியிருப்பாரு.
ம்
அதை விட இன்னொரு இது சொல்லுவாரு, ஏய் அவங்க ஸ்ரீவித்யா கேட்பாங்க இவர்கிட்ட, ஸ்ரீவித்யா இவருக்கு வந்து அம்மா, ஆமா அவ கேட்பாங்க, ஆமா டேய் என்னடா நான் எதை சொன்னாலும் நீ ஒத்துக்கவே மாட்டேங்கிற, நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொல்றேன் அப்படிம்பாங்க.
ம் ம் ஆ.
யாரு? ஸ்ரீவித்யா.
ஆ.
இதுக்கு ஒரு சொல்லாரு, ஆமா நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான், ஏன்னா அதுக்கு ஒரு கால் நொண்டி பாரு அப்படிம்பாரு.
ஆ.
கடைசியில அவங்க அப்பா செந்தாமரை வந்து கால் விளங்காம உட்காந்துருப்பாரு அப்படிம்பாரு.
ஆ. ஆ.
இந்த மாதிரி டைலாக் வச்சிருப்பாரு. அவர் படங்கள்ல இன்னொரு சிறப்பு நீங்க கவனிச்சு பாத்தீங்களா, வேற யார் படத்துக்கும் இல்லாத சிறப்பு.
ஆ.
அந்த சிறப்பு மைனஸ் கூட நீங்க சொல்லலாம். என்ன அப்படின்னா, அவருடைய எல்லா அவர் படத்துல ஐம்பது கேரக்டர் இருந்துச்சுன்னா ஐம்பது கேரக்டருமே ராஜேந்திர மாதிரி தான் பேசும்.
ஆ. ஆ, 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 ஆ.
நீங்க ஸ்ரீவித்யா கவனிச்சு பாருங்களேன், எல்லா கேரக்டருமே அவர் கேரக்டர் தான், அவர் மாதிரி தான் பேசுவாங்க.
ஆமாமா, எல்லாரும் ஆ. சிம்பு குழந்தை சிம்புவே அப்படிதானே பேசுவாரு.
ஆமா, குழந்தை இப்போ சிம்புட்ட கேட்டா
அவ ஏதோ ஒரு படத்துல சிம்பு ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்க, ஏ அவன் ஒரு எலிடா, உடனே சிம்பு சொல்லுவாப்புல, இப்ப இருப்பேன்டா எலியா, பின்னாடி வருவேன்டா புலியா, அப்ப நீ ஆயிருவிடா கிளியா.
ஆமா
அவன் ஆறு வயசு தான் இருக்கான் அவனுக்கு. அவன் பேசுவான் டைலாக்
ஆமா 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 ஆமா. அது அந்த காலகட்டத்துல நீங்க நீங்க அந்த ஆறு அஞ்சு வயசு பசங்கள்லாம் பெரிய பயங்கரமா நீங்க பெரிய அளவு.
சிம்புவுக்கு. அதுல டைலாக்ல ஐ ஆம் ஏ லிட்டில் ஸ்டார், அவன்டா சூப்பர் ஸ்டார், அதுல புலிக்கு பிறந்தது பூனையாகுமா
ஆமா, அவன் பார் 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 சொல்லிக்க வேண்டியதானே.
அப்படின்னு. இல இளையராஜாவோட இவர் அதிக சம்பளம் வாங்கினாருங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்ததும் இது உண்மைதானா?
அப்படி ஒரு பிரச்சனை இருந்துச்சு அந்த டைம்ல. ஒரு பேச்சு இல்ல இல்ல அவரு வந்துட்டு ராஜாவை பார்த்து வாங்கினாருன்னு இல்ல, அவர் சம்பளம் கேட்டிருப்பாரு, அவர் கொடுக்குறாங்க.
ஆ. ஓ Okay okay.
கொடுக்குறப்ப ராஜா சார் வந்துட்டு தாவணி கனவுகள் படத்துல ராஜா சார் வந்து சம்பளத்தை ஏத்தினார் அப்படின்னு ஒரு ஒரு பேச்சு இருந்துச்சு.
ஆ.
ஏன் அப்படின்னா, ஏன் இசை தெரியாதவள அந்த ஆளுக்கு எவ்வளவு கொடுக்குறீங்க, எனக்கு கொடுத்தா என்ன அப்படின்னு.
ilaiyaraja கேட்டாரு. ஆ ம் ம்
ஆமா கேட்டார், கேட்டிருக்க வாய்ப்பு இல்லை. அந்த நேரம் கேட்டாருன்னு ஒரு செய்தி வந்துச்சு.
ம் ம்.
ஏன்னா ஒரு இயல்பா ஒரு கலைஞனுக்கு வர்றதானே.
நான் அடிப்படையில் இசைக்கலைஞன்.
ஏன் எனக்கு அது மட்டும் தான்டா.
அவன் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அவனுக்கே அவ்வளவு தெரியும்.
ஆமா, இல்ல அது யோசிக்கத்தானே செய்யும். இப்ப என்ன அப்படின்னா, எங்க ஒரு சில துறையிலேயே அந்த துறையில முழுக்க முழுக்க கவனம் செலுத்துறவங்களுக்கு பறந்துபட்டு இருக்க மேல அவங்க கூடுதலா இருக்கப்ப இவங்களுக்கு ஒரு வலி இருக்கும்.
ஆ ஆ ஆ. ம் ம்
அதான் ஏன் வேலை என்ன, ஏன் கணக்கு என்ன. இன்னும் ராஜா சார் அந்த டைம்ல நிறைய வந்து பெருசா பல பேர்கிட்ட சம்பளம் வாங்கலைங்கிற கணக்கு தான்.
ம் ம் ம்.
அவங்க வந்தாங்கன்னா ஒர்க் பண்ணி கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு கணக்குல தான் இருந்துச்சு. அது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அந்த நேரத்துல.
பாசிலோடலாம் ரொம்ப டைப்பா இதா இருப்பாரு எல்லார்ட்டையுமே.
இல்லை எல்லாருக்கிட்டையுமே ஒன்று ரெண்டு பேர் தவிர பெரிய நீங்க வந்து லீடிங்ல இருந்தவங்களை தவிர மற்ற யாரையும் அவர் வந்து கடைசி வரைக்கும் அவர் கூட தான் இருந்தாங்க, இன்னைக்கு அவர் கூட தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இது யதார்த்தமானது.
ம் ம்
ஆனா இன்னொரு பக்கம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா பேரலா ராஜேந்தருக்கு க எந்தங்கை கல்யாணிக்கு பிறகு அவருடைய படங்கள் வந்துட்டு ஸ்டீரியோ டைப்ல வந்ததுனால மக்களுக்கு ஒரு போர் இருந்துச்சு.
ம்
அது இசையிலையும் சரி, அந்த அந்த படமா நீங்க காட்சிப்படுத்துதலையும் சரி, நீங்க எண்பதுகள்ல ஆரம்பத்துல அவருக்கு இருந்த அந்த கதாநாயகி வித்தியாசமா இருக்கிறதெல்லாம் மக்கள் ரசிச்சாங்க.
ம் ம்
நீங்க தொண்ணூறுக்கு பிறகு அவர் அந்த கதாநாயகியை வித்தியாசமா இருக்கிறதெல்லாம் மக்கள் ரசிக்க ஆரம்பிக்கல, ட்ரெண்டு மாறிடுச்சு.
ம். ட்ரெண்டு மாறிடுச்சு.
அவர் தன்னை மாத்திக்கல, அப்டேட் பண்ணிக்கல.
ம் ம்
இதுல இருந்த சிக்கல் இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவர் நீங்க வேற வேற ஆட்களோட ஒர்க் பண்ணியிருந்தாருன்னா வேற வேற வித்தியாசமான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். அதுக்கு உதாரணமான நானே ஒரு படம் பார்த்தது எனக்கு இப்போ வரைக்கும் நினைவுல இருக்கு.
ம்.
அவருடைய வீராசாமின்னு ஒரு படம்.
ஆமா, வேட்டியெல்லாம் அவுத்துருவாரு மும்தாஜோட
ஆமா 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 அதுல வக்கீலா இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவரு வக்கீலா இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
வக்கீல.
இவர் தனியாவே அலைவார், இந்த தொப்பையெல்லாம் இழுத்து கட்டிக்கிட்டு கோட்டில் இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஏதா ஆமா ஆடுவாரு.
ஆமா, வர்றான் பாரு வர்றான் பாரு
அப்போ வந்துட்டு அந்த படம் பார்க்க போனோம். சார் ராஜேந்திர படம் பண்ணியிருக்காரு பார்ப்போம் அப்படின்ட்டு. எனக்கு நினைவு இருக்குன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சா இருக்கணும் இல்லை ஆறா இருக்கணும். அந்த ஆமா ஆமா அந்த காலகட்டம்.
அந்த காலகட்டம் தான், ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு அந்த காலகட்டம்.
மதுரையில் ஒரு தேட்டர், கல்லாணைன்னு ஒரு தேட்டர்ல பார்த்தோன்னு நினைக்கிறேன் அந்த படம்.
ம். வண்டியூர் கல்லாணையா? வண்டியூர் கல்லாணை.
வண்டியூர் கல்லாணையில். ஆமா ஆமா. நான் அந்த பா படம் அந்த கிளைமேக்ஸ் வரும்.
ம் ம்.
எனக்கு இது இப்போ வரைக்கும் அந்த அந்த ஒரு பெரியவர் சொன்னது எனக்கு அப்படியே ஞாபகம் இருக்கு.
செத்துருவார்ல கடைசியில் அவரு.
ஆமாம்மா, கிளைமேக்ஸ் வரும். இவரு அதெல்லாம் பழைய காலம் காலம். இவருக்கு க கையில தாலியை கட்டிக்கிட்டே அலைவாரு, எப்படியாவது மும்தாஜுக்கு தாலி கட்டிடணும் அப்படின்ட்டு அப்படின்ட்டு. இவர் கடைசியில வந்து ஒரு இந்த சேர், ஒரு ஈசி சேர் மாதிரி ஒரு சேர், பெரிய சேர். அந்த சேர்ல ஒரு அப்படியே செத்து கிடப்பாரு.
ம்.
மும்தாஜ் அது வரைக்கும் அங்கேருந்து ஒடியாந்துருவாங்க.
ஆ.
ஒடியாந்துட்டு என்ன அப்படின்ட்டு, ஐயோ செத்துட்டியா, உனக்காக தான் நான் இருந்தேன்ட்டு அந்த அம்மா அடிச்சு அடிச்சுக்கிட்டு அழுவாங்க.
ம்.
அடிச்சுக்கிட்டு அழுது இவர் மேல விழுவாங்க.
ஆ.
இப்படி விழுவாங்க. இவர் இருப்பாரு, விழுந்து அது கை கையில தாலி இருக்கும், கட்டி வச்சிருப்பாரு.
ஆ.
திடீர்னு பார்த்தா இந்த அம்மாவும் செத்துருவாங்க.
ம்.
என்னடா அசைவு இல்லாம இருக்குன்னு பார்த்தா திடீர்னு இவர் கழுத்துல இருக்க தாலி அவங்க க இவர் கையில இருக்க தாலி அவங்க கழுத்துல இருக்கும். எப்படி நீங்க கேட்கக்கூடாது.
ஆ ஆ ஆ.
ஆமா, அந்த அம்மா உருண்டு விழுவாங்க. விழுந்த உடனே பேத்தாசா ஒரு பாட்டு போட்டு அப்படியே முடிப்பாங்க. அதை முடிக்கிற நேரத்துல பல பேர் திருச்சி அடிச்சு தேட்டரை விட்டு ஓடினான். அதுக்கு முன்னாடியே நிறைய பேர் போயிட்டாங்க.
ம்.
அது ஒரு குறிப்பிட்ட மீதி ஆட்கள் ராஜேந்திரன் என்னதான் பண்றாருன்னு பாக்குறதுக்காக ஒரு செட் இருந்தாங்க.
ஆ.
இருந்தவங்க தெரிச்சு அடிச்சு ஓடினாங்க. ஓடுனதுல நானும் ஒரு ஆள் வச்சுங்களேன்.
ஆ ஆ ஆ.
அப்போ ஒரு பெரிய ஒரு வெளியில வரும்போது சொன்னாரு, எல்லா பயலும் மாறிட்டான்டா, இந்த தாடிக்கார பையன் மட்டும் நம்ம மாற மாட்டேன்டான்டா
அப்படியே இருக்க.
அப்படின்னாரு.
தட்டி பார்த்து கொட்டாக்குச்சி தான் எழுபத்தி ஒன்பது எண்பதுல இருந்த மாதிரி தான்.
ஆமா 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 சொல்லிட்டு அந்த பெரியவர் சொன்னாரு, இந்த மாதிரி போஸ்டரை பார்த்தேன், இனிமே இந்த மாதிரிலாம் படம் பார்க்க வர மாட்டேன் அப்படின்னாரு. அதோட நான் நான் நினைச்சேன் ராஜேந்தருக்கான ட்ரெண்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு. ஆனா அன்னைக்கு நீங்க கேள்வி எல்லாருக்குமே உள்ளது என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்துட்டு ஒரு ஒரு அளவுக்கு மேல சாதிக்கிறப்ப இந்த மாதிரி விஷயங்களையும் சந்தி ஆமா சந்தி ஆமா ஆமா சாதிச்சு முடிச்சிட்டாரு சார்.
வரதான் செய்யும். முடிச்சிட்டார்ல, சாதிச்சு முடிச்சிட்டார்ல. இனி மோனிசா மோனிசா கூட படையப்பாக்கு போட்டியா ஏதோ ட்ரை பண்ணி கொண்டு வந்துகிட்டு இருந்தாரு.
ஆமா பண்ண பண்ணாரு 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 ஆமா ஆமா பண்ணாரு.
பத்து பாட்டு மும்தாஜ் அறிமுகப்படுத்தி.
காதல் அழிவதில்லை பண்ணாரு. மகனுக்காக மகனுக்காக பல விஷயங்களை விட்டு கொடுத்தாரு.
ம்.
அவர் விட்டு கொடுத்தாரு.
ஆமா ஆமா.
விட்டு கொடுத்துட்டு மகனுக்கு என்னமோ பாவம், அவருக்கு என்ன கல்யாணம்னா அலர்ஜியா இருக்கும் போல. இப்போ நிறைய பேருக்கு அந்த ஒரு பிரச்சனை இருக்கு.
ம்.
அந்த ஒரு அலர்ஜியில பாவம் இருந்துகிட்டு இருக்காரு. ஒருவேளை வந்துட்டு பிரேம்ஜி மாதிரி இன்னொரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணுவானாமான்னு ஒரு நினைப்பு கூட இருந்தா இருக்கலாம் இருக்கலாம்.
அதுல இருந்திருக்கலாம். டிஆருங்கிற ஒரு மிகப்பெரிய கலைஞன், பன்முகத்தன்மை கொண்டவர்.
ம்
அதுவே அவரை ஒரு லிமிட்டுக்கு மேல ஒரு நிறுத்திருச்சு.
ம் ம்
அவருடைய ஒவ்வொரு தன்மையும் தனித்தனியா யாராலும் பாராட்ட முடியல, ஒட்டுமொத்தமா அப்படி போயிட்டாங்க அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை, அதுல உள்ள சிக்கல்கள் என்னங்கிறதையும், அதே சமயம் எவ்வளவு ஒரு நுட்பமான, ஆழமான, திறமையான, கடும் உழைப்பாளி இந்த டி ராஜேந்தர் அப்படிங்கிறது ரொம்ப விரிவா ஆஹ் நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கும் Jeeva Cinema பார்வையாளருக்கும் எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமா ஆ ம்
நன்றி.
நன்றி.